களை அந்த களை எடுக்கிற அந்த பல்ஸ் செட்டப்லாம் இருக்குது. அந்த மாதிரி ரோலர் வச்சு கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். அதுக்கு கேப் அதிகமாக வேணும். கேப் அதிகமாக தான் பண்ண முடியும். இப்போ கேப் கம்மியாக இருக்குன்றதுக்கு தான் நான் இதை ட்ரை பண்ணேன். ஏன்னா இதில் நம்ம கோணா வீட்டு ஓட்ட முடியாது, ரிசல்ட் என்னென்னு பார்க்க முடியாது. ஸோ அதுக்கு தான் இந்த இது ரிசல்ட் ட்ரை பண்ணி பார்க்கணும் அப்படின்ட்டு. இடைவெளி கம்மியாக நட்டுருந்தாலும் நீங்கள் வந்து அந்த களை எடுத்து இந்த மாதிரி மண்ணை வந்து கிளறி விட்டாவே கண்டிப்பாக ஹீல்டு கொடுக்கும் அப்படின்றதுக்கு இது ஒன்று தான் ரிசல்ட்டு. ஸோ அதுதான் நம்ம இதை பார்த்துருக்கோம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாவே உங்களுக்கு தெரியும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும் வித்தியாசம். ஸோ இது வந்து நல்லா தூர் விட்டுருக்கு. இப்போ இருபத்தஞ்சி நாள்லேயே பார்த்தீங்கன்னா எவ்வளோ தூர் விட்டுருக்குன்னு நம்ம பார்க்கலாம். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபத்தூர் வந்திருக்குங்க ஒரு இதில். மற்றெல்லாம் ஒரு பதினஞ்சுலேருந்து இருபதுக்குள்ளே நம்மளுக்கு வந்திருக்கு. ஓகேங்களா? இருபத்தூர் வந்திருக்குன்னா நம்மளுக்கு வந்து இருபது மூட்டை இப்போ கன்ஃபார்ம் அப்படின்னு அர்த்தம். ஏக்கரா இருபது மூட்டைக்கு இப்போ தயாராகிடுச்சுன்னு அர்த்தம். அதே மாதிரி நம்மளுக்கு வந்து தூர் அதிகமாக வரணும். நம்ம நார்மலாக பார்த்தீங்கன்னா முப்பது தூர், இங்கே இருபத்தஞ்சில் இருபத்தஞ்சி தூர் தான் அதிகமாக வந்திருக்கு நான் செக் பண்ண வரைக்கும். இந்த மூணு வருஷத்தில் நான் ஒரு ரெண்டாவது தடவை நடுறதால நான் ஒரு வருஷமும் பக்கத்தில் உள்ள பயிர் எல்லாமே எவ்வளோ தூர் வருதுன்னு நான் பார்ப்பேன். இருபத்தஞ்சி தூர் அதிகமாக வரும், முப்பது தூர் வரும். இப்போ இந்த டைம் எவ்வளோ தூர் நம்மளுக்கு விடுது, இந்த இடம் கம்மியான இடத்துல, அதாவது ஆறு அங்குலம் கேப் அரைஜான் இடத்துல நட்டிருக்காங்க. அப்படி நட்ட இடத்துல எவ்வளோ தூர் அதிகமாக விடுது அப்படின்றத நம்ம இந்த டைம் பார்க்கலாம். அதை உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஏற்கனவே செய்கிறவங்க சோர்ந்துடாதீங்க. கொஞ்சம் முயற்சி, கொஞ்சம் சின்ன சின்ன விஷயங்களை முயற்சி பண்ணுங்கள். வீட்டுக்காக மட்டும் தேவைன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பண்ணுங்கள். அதுதான் உங்களுக்கு பாடம். அதில் நீங்கள் சக்ஸஸ் பண்ணிட்டாவே அதுக்கப்புறம் உள்ள மற்ற ஒரு ஏக்கரா ரெண்டு ஏக்கரா நிலத்துல நீங்கள் தைரியமாக வந்து நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். அப்போ ஆல்ஸ்.